அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் கேரளா லாட்டரி நண்பா. 6/4/2025 ஞாயிற்றுக்கிழமைக்கான கெஸ்ஸிங், அதாவது இன்றைக்கான கெஸ்ஸிங். அதேமாரி நேற்று ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா நமக்கு 155 ஒரு டபுள்ஸ். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா 211 ஒரு டபுள்ஸ் நமக்கு கிடச்சிருக்கு. நேற்று நம்மளால் வீடியோக்கள் போட முடியல. ஆனால் அதுக்கு முதல் நாள் 4ஆம் தேதி நான் வீடியோ போட்டிருந்தேன். பார்க்காத நண்பர்கள் பார்த்துருப்பீங்க. அன்றைக்கி நமக்கு ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா 211 நமக்கு ரிசல்ட்டு கிடச்சிருந்துச்சி. அன்றைக்கி நமக்கு ஆல் போர்டு நம்ம சொல்லி கொடுத்துருந்தோம். ஆல் போர்டு 2 நம்பர் பாஸ் ஆகணும், இல்லைன்னா 2 நம்பரில் ஒரு நம்பராவது நமக்கு நல்ல வின்னிங் கிடச்சிடும். அதுமாரி ஒரு நம்பர் பார்த்திங்கன்னா 1 நமக்கு 2 போர்டில் பாஸ் ஆகிருந்தது. அதுமாரி 1 இங்கே கொடுத்துருந்தோம், 2 பாருங்கள் சி போர்டில் கொடுத்துருந்தோம், ஏ போர்டில் கொடுத்துருந்தோம், ஒரு நல்ல வின்னிங் கிடச்சிருக்கும். அதேமாரி நேற்று நம்மளால் வீடியோக்கள் 5ஆம் தேதி, அது 5ஆம் தேதி நம்மளால் வீடியோக்கள் போட முடியல. ஏன்னா நான் வெளில வேலை செஞ்சிட்ருக்கேன். அந்த ஃப்ரீ டைமில் தான் உங்களுக்கு வீடியோ எடுத்து நான் போட்டுருக்கேன். நீங்கள் அதுக்கு சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் நான் ட்ரை பண்ணுவேன். அதிகமாக கொஞ்சம் பிஸியான சூழ்நிலை தான் நம்ம வீடியோ எடுத்து போட்டுட்டு இருக்கோம். அதுமாரி நேற்று பார்த்தீங்கன்னா நமக்கு 155 அதுக்கான கெஸ்ஸிங்கை இன்றைக்கி எடுத்திருக்கோம். அதாவது நம்ம இயர் சார்ட், மந்த்லி சார்ட், அப்புறம் கால்குலேஷன் ஃபார்முலா நம்பர், இதை எல்லாத்தையும் கணக்கு பண்ணி எடுத்து வச்சு எடுத்திருக்க கெஸ்ஸிங் தான். அதுமாதிரி நேற்று நம்ம சொல்லியிருந்தோம், அதாவது 4ஆம் தேதி நம்ம சொல்லியிருந்தோம். இங்கே பாருங்கள், இதில் இதான் நேற்று அன்றைக்கி வந்த 3 நாள் ரிசல்ட்டு 124, 715, 600, 148. இதுதான் ரிசல்ட்டு. இதில் இருக்கிற நம்பரை தான் எடுத்து நம்ம கொடுத்துருந்தோம். ஏன்னா பாருங்க, மொதல் நாள் 148க்கு ரிசல்ட்டுக்கு நம்ம கொடுத்துருந்தோம் பாருங்க, 4 கொடுத்துருந்தோம், 1 கொடுத்துருந்தோம், 8 கொடுத்துருந்தோம். அப்படியே மேலே இருக்கிற ரிசல்ட் தான் எடுத்து நம்ம போர்டில் கொடுத்துருந்தோம். அதேமாரி ஒரு நல்ல வின்னிங் கிடச்சிருந்தது நமக்கு. அதேமாரி தான் நேற்று ரிசல்ட்டில் வந்திருக்கு, இன்றைக்கி நம்ம கொடுக்க மாட்டோம் அப்படின்லாம் கிடையாது. என் கெஸ்ஸிங்கில் என்ன வருதோ அது மட்டும்தான் உங்களுக்கு நான் கன்ஃபார்மாக கொடுப்பேன். அது மட்டும்தான் நல்லா வின்னிங் கிடச்சிட்டு இருக்குது இது வரைக்குமே. சரி, ஏ போர்டு பார்த்திங்கன்னா 3 அல்லது 1, பி போர்டு 6 அல்லது 8, சி போர்டு 5 அல்லது 7. அப்படியே நோட் பண்ணி பாருங்கள். இது சிங்கிள் போர்டு, போர்டு நம்பரு. ஏ போர்டுக்கு 3 அல்லது 1, அதாவது 155 நேத்தி ரிசல்ட்டு. அது அந்த ரிசல்ட்டுக்கும் நம்ம இந்த கால்குலேஷன்லாம் வச்சு எடுத்த கெஸ்ஸிங். அதுமாதிரி பி போர்டுக்கு 6 அல்லது 8, சி போர்டுக்கு 5 அல்லது 7. இது நம்மளோட கெஸ்ஸிங். அதாவது நேற்று 5 நமக்கு சி போர்டில் இறங்கியிருக்கு, திரும்பி 5 நான் சி போர்டில் வைக்கிறேன். அதுமாதிரி 1 ஏ போர்டில் நமக்கு இறங்கியிருக்கு, திரும்பி 1 நான் வைக்கிறேன். இதுதான் என்னோடய கெஸ்ஸிங், போர்டு கெஸ்ஸிங். அதுமாரி ஆல் போர்டு பார்த்திங்கன்னா, ஆல் போர்டு நான் எப்பயுமே சொல்கிறதா 2 நம்பர் வின்னிங் ஆகிடும். அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு நம்பராவது நமக்கு கன்ஃபார்ம் பாஸ் ஆகிடும். 6 அல்லது 3 நம்ம கெஸ்ஸிங்கில் இருக்கும். உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஆல் போர்டு.
அதுமாதிரி ஏபி பிசி ஏசி 65 4 செட்டு எடுத்திருக்கேன். 65 18 13 76 4 செட்டு இருக்குது. உங்களுக்கு தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுமாரி 3 டிஜிட் 3 நம்பர் பார்த்தீங்கன்னா 365 187 998 762 139. எல்லாம் நோட் பண்ணி பாருங்கள். 365 187 998 762 139. இதுதான் 5 செட்டு தான் நம்ம கொடுப்போம். 5 செட்லேயே ஒரு ஃபுல் வின்னிங் எடுத்துருவோம். நீங்கள் நோட் பண்ணி இல்லைன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க. நாளைக்கு நீங்கள் அதாவது நீங்கள் கெஸிங் எடுக்கக்குள்ளே இந்த நம்பர் உங்களுக்கு நோட் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கெஸிங் தான் முக்கியம். நம்ம கொடுக்குறத வச்சு நீங்கள் இந்த நம்பர்லாம் ஒரு ரெஃபரன்ஸாக எடுத்துக்க வேண்டியதுதான். மீதியெல்லாம் நீங்கள் எடுக்கிற கெஸிங்கை கொஞ்சம் இது மேஜராக இது பண்ணுங்கள். சரி, ஃபார்முலா நம்பர் இதுதான் நம்ம ஃபார்முலாவில் எடுக்கிற நம்பரு. அதில் வந்த கெஸிங் பார்த்தா 851. ஆல்ரெடி நமக்கு 155 தான் ரிசல்ட்டு. இந்த 15 அப்படி நம்ம திரும்பி போட்டாலும் 51 தான் நமக்கு கிடைக்கிது. இதையும் நம்ம திரும்பி போட்டாலும் 51 தான் கிடைக்கிது. ஆனால் நம்ம ஃபார்முலா நம்பரில் 851 தான் வந்திருக்கு. பட் நாளைக்கு இன்றைக்கி நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபார்முலா நம்பர் வந்த கெஸிங் மொத்தமாக ஒரு 6 செட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுமாரி 4 டிஜிட் பார்த்தீங்கன்னா 93 65 41 87 67 62. இதுதான் 3 செட்டு எடுத்து வச்சுருக்கேன். 93 65 41 87 67 62. இதுதான் நம்மளோட கெஸிங். நம்ம அதிகமாக நம்பர்லாம் கொடுக்க மாட்டோம். ஏன்னா நான் ஃபில்ட்ரு பண்ணி தான் எடுப்பேன். அதில் பெஸ்ட்டு நம்பர் தான் எடுப்பேன். அதுமாரி பெஸ்ட் நம்பர் தான் கொடுத்துருக்கேன். அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு அது நம்பர் போடக்குள்ளே உங்களுக்கு உதவும். சரி, மறக்காமல் ஒரே லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.